முதல் வாசகம். திருத்துதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 13 முதல் 16 முடிய. அன்பிற்குரியவரே, அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் பொந்தியோ பிலாத்துவின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா. உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்ற செய்வார். கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். அவரை கண்டவர் எவருமிலர், காணவும் முடியாது. அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக. ஆமீன். அவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, 4 முதல் 15 முடிய. அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்க சென்றார். அவர் விதைத்தபோது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்ன பின், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவைகளுக்கு எல்லாம் உவமைகளும் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே. விதை இறை வார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது.
பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டு விடுவார்கள். முட்செடிகளுள் விழுந்த விதைகளோ வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடைந்திருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்ல உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு நாளும் பல வார்த்தைகளை நாம் கேட்கிறோம், பல நூறு வார்த்தைகளை நாம் பேசுகின்றோம். பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு பயனளிப்பது கிடையாது. கேட்கப்படுகிற எல்லா வார்த்தைகளும் அதனுடைய பலனை கொடுப்பது கிடையாது. ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் விதைக்கப்படுகிற பொழுது அது நிறைந்த பலன் அளிக்கும். இன்றைய நற்செய்தியில் விதைப்பவர் விதைக்க செல்கிறார். நான்கு விதமான இடங்களில் நிலங்களில் விதைகள் விதைக்கப்படுகின்றன. முதலாவதாக வழியோரம், இரண்டாவதாக பாறை பகுதி, மூன்றாவதாக முட்செடிகள் நிறைந்திருக்கிற இடம், நான்காவதாக நல்ல நிலம். நமக்கு எது பிடிக்குமோ, எது தேவையானதோ அந்த வார்த்தை நம்முடைய மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. எல்லா வார்த்தைகளும் நம்முடைய மனதில் ஆழமாக பதிவது கிடையாது. ஆக இந்த நான்கு வகை நிலங்களும் நம்முடைய மனநிலையை சுட்டி காட்டுகிறது. நிலப்பகுதியாக இருக்கிறதா, பாறை பகுதியாக இருக்கிறதா, அல்லது முட்செடிகள் நிறைந்திருக்கிற இடமாக இருக்கிறதா, நல்ல நிலமாக பக்குவமாக இந்த இறை வார்த்தை விதைக்கப்படுகிற இல்லிடமாக நம்முடைய உள்ளம் இருக்கிறதா என்று நாளில் சிந்தித்து பார்ப்போம். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? என்னால் இறை வார்த்தையை பேச முடிகிறதா, அறிவிக்க முடிகிறதா? இறை வார்த்தையின்பால் நான் கொண்டிருக்கிற நம்பிக்கை என்ன என்று இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆக இறை வார்த்தை தன்னிலே ஆற்றல் மிக்கது என்பதை உணர்ந்து அந்த இறை வார்த்தை கையில் ஏந்தி வாசித்து சிந்தித்து தியானித்து அதன்படி வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இறை வார்த்தை உயிர் உள்ளது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இறை வார்த்தையின் பால் நாங்கள் காட்டிய ஆர்வம் மிக குறைவு என்பதை மனதார ஏற்றுக்கொள்கிறோம். இறை வார்த்தைக்கு செவி கொடுக்காமலும் இறை வார்த்தையை எடுத்து வாசிக்காமலும் நேரத்தை விரயம் செய்திருக்கிறோம். பொறுப்பில்லாமல் நாங்கள் இருந்திருக்கிறோம். அதற்காக மன்னிப்பு கோருகிறோம். நல்ல வார்த்தைகளை நாங்களும் பேசவும், நல்ல வார்த்தைகள் அடங்கியிருக்கிற விவிலியத்தை எங்கள் கையில் ஏந்தவும், அந்த இறை வார்த்தைகளை வாசிக்கவும் சிந்திக்கவும் தியானிக்கவும் அதன்படி வாழவும் எங்களுடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தி அருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறோம்.